மகா பெரியவா சரணம். முருகன், தமிழ் இந்த இரண்டும் பிரிக்க முடியாத ஒன்று. முருகன் என்றால் அழகு, தமிழ் என்றால் அழகு, இரண்டும் என்றும் இளமை மாறாதது அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய அந்த முருகன் என்று சொல்லக்கூடிய தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகனுக்கு பாடல்கள் பாடுவது அப்படின்னா அருணகிரிநாதராகட்டும், காளமேக புலவராகட்டும், இன்னும் எத்தனையோ பேர் பாடல்களாக பாடி பொழிந்திருக்கிறார்கள். அதில் இந்த காளமேக புலவரை பற்றி சொல்லும் பொழுது இன்னும் அழகாக நிறைய சொல்வார்கள். ஏன் அப்படின்னா அவருக்கு வந்து முருகன் மேல் பாடல்கள் பாடணும் அப்படின்னா அவளுக்கு அவ்வளவு பிரியம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் ஒரு தலைகணம் மிகுந்த ஒரு புலவர் இவர்கிட்ட வர்றாரு. வந்து என்ன சொல்றாரு, ஏன் போய் உம்மளை பெரிய புலவர்னு சொல்றாங்களே, உம்மால இந்த முருகனை புகழ்ந்து பாட முடியுமா அப்படின்னு கேட்கிறார். உடனே அது காளமேக புலவர் முருகன் அருளால் நிச்சயம் முடியும் அப்படின்னு சொல்றாரு. எப்படி சொல்றார்? முருகன் அருளால், என்னால் முடியும் சொல்லல, முருகன் அருளால் நிச்சயம் முடியும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அடுத்து என்ன கேட்டாராம், வேலில் தொடங்கவா இல்லை மயிலில் தொடங்கவா அப்படின்னு கேட்டாராம். உடனே அந்த புலவர் என்ன சொன்னாரா, அவர் தான் விதண்டாவாதம் பண்றதுக்குன்னு வந்துட்டார் இல்லையா. என்ன சொல்றாரா, நீ வேலிலையும் தொடங்க வேணாம், மயிலிலையும் தொடங்க வேணாம், நான் சொல்ற வார்த்தையில தொடங்கி நான் சொல்லக்கூடிய வார்த்தையில முடி அப்படின்னாராம். சரி, அப்ப என்ன வார்த்தைன்னு இவர் கேட்கிறாரு. செருப்பில் தொடங்கி விளக்குமாறில் முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு குதர்க்கமா. அங்கிருந்து எல்லாருக்கும் தூக்கி வாரி போட்டுருச்சு. ஆனா காளமேக புலவர் அதை பத்தி கவலையே படலை. அவருக்குத்தான் முருகன் இருக்காரே, முருகன் அருளால் பாடல் தானாக வரப்போகிறது, இதோ ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடினாராம். என்ன அப்படின்னா, செருப்புக்கு வீரர்களை சென்றுழக்கும் வேலன், பொறுப்புக்கு நாயகனை புல்ல மறுப்புக்கு தண்டேன் பொழுந்ததொரு தாமரை இருக்கும் வண்டே விளக்குமாறே அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சிவபெருமான் போரிட புகுந்தான், வீரர்கள் அழித்தான், வேலால் அழித்தான். அவன் கைலாய பொறுப்புக்கு, இங்க பொறுப்பு அப்படிங்கிறது மலை, அவன் கைலாய மலைக்கு தலைவன். அவனை பிரமன் தழுவி கொண்டான். பிரமன் சொல்றோம் இல்லையா, பிரம்மதேவன். மரு அப்படிங்கிறது வந்து மனம், நம்மளுக்கு வந்து மனம் மிகுந்த அப்படின்னு சொல்றோம் இல்லையா, சுகந்தம் அப்படின்னு. அந்த மனம் புகுந்த தேன் புழியும் திருத்தாமரையில் இருக்கும் பிரம்மனே இந்த செய்தியை விளக்குகிறான். அதுதான் விளக்குமாறுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, விளக்கும் ஆறாக விளங்குகிறான் அப்படிங்கிறது இது. ஆக இத்தனை விதமாக மாற்றி மாற்றி பாட முடியுமா அப்படின்னா தமிழ் அது கண்டிப்பாக முடியும். அதுவும் அந்த முருகன் அருளால் தமிழும் தானாய் தலை வணங்கி அவனுக்கு தகுந்தாற் போல் தன்னை மாற்றி அழகாக அவனுக்கு பாடலாக மாறியதாம். ஆக முருகன் அருள் இருந்தால் தமிழானது நாம் நினைப்பது போல் அவனுக்கு புகழ் மாலையாக மாற்ற முடியும். இல்லை என்றால் இதுபோல் இகழ்வதாக நினைத்து அந்த வார்த்தைகளை உபயோகப்படுத்த முடியும். தமிழில் இத்தனை அழகாக அவனை புகழக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும் பொழுது சதா சர்வகாலமும் அவனை புகழ்ந்தே பாடுவோம். மகா பெரியவா சரணம்.